இப்போ நம்முடைய ஆன்மீகத்தில் கண்ணன் என்கின்ற கடவுள் இல்லைன்னு வச்சுக்குங்க. சும்மா ஒரு ஒரு கற்பனை, கண்ணன் ஒரு கடவுளே இல்லைங்க நமக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி என்றால் இந்தியாவிலே ஒரு கலை கூட வாழ்ந்திருக்காது. ஒரு கலை. தமிழ் நிலத்திலே முருகன் என்கின்ற ஒரு கடவுள் ஒருவேளை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கும்மி என்கின்ற வடிவமே வந்திருக்காது. ஆன்மீகமும் கலைகளும் ஒன்றிலிருந்து ஒன்று பிரிக்க முடியாதவை. ஏன்? இப்ப அனிருத்தோட பாட்டை கேட்டா எனக்கு புரியல, அது சொல்லவும் பயமா இருக்கு. அனிருத்தோட பாட்டு புரியலன்னா பூமர்னு என்ன சொல்லிடுறேன். Boomer aunty. பூமர்னா என்னன்னு பல பேருக்கு தெரியாது, நல்லது அது சின்ன பிள்ளைகளுக்கு தெரியும். நமக்கு அந்த பாட்டை கேட்டா ஒரு வார்த்தை விளங்கலையே அப்படின்னு நமக்கு தோணுது. ஆனா வாயை விட்டு சொல்ல ரொம்ப நல்லா இருக்கு, பிரமாதம் தான் சொல்றேன், இல்லாட்டா என் பொண்ணு என்ன வீட்டுல சேர்க்க மாட்டேன். இப்ப அது நல்லா இருக்கானா? நல்லா தாங்க இருக்கு, இல்லைன்னா சொல்ல முடியாது. வெஸ்டர்ன் மியூசிக் கேட்குறீங்க, நல்ல ரித்தம் இருக்கு, நல்ல பீட் இருக்கு, நல்லா இருக்கானா? நல்லா தான் இருக்கு. ஆனா அந்த இசைக்கும் நம்முடைய இசைக்கும் இருக்கிற ஒரு சின்ன வித்தியாசத்தை யோசிச்சு பார்த்தீங்களா? நம்முடைய இசையை கேட்கிற போது கண்ணிலிருந்து கலங்கி ஒரு துளி நீர் இறங்குகிறதே, அது உலகத்தின் வேறு எந்த இசையிலும் இருக்க முடியாது. ஏனென்றால் இந்திய இசை என்பது பக்திக்காக மாத்திரமே படைக்கப்பட்டது. அப்ப பக்தியை மாத்திரம்தான் அதுல சொல்லணுமா? இல்ல, அதுல நீங்க காதலை சொல்லலாம், அதுல நீங்க நட்பை சொல்லலாம், அதுல எது வேணா சொல்லலாம். ஆனா எதை சொன்னாலும் அதை சப்ளிமேஷன் என்று சொல்லுவார்கள். எதை நீ காதலைத்தான் சொல்ற, ஆண்டாளம்மாவை விட காதலை சொல்ல முடியுமா? அதை விட காதலை சொல்ல முடியுமா? ஆனா அது மானுடர் மீது வைத்த காதல் அல்ல, அது பரம்பொருளின் மீது வைக்கப்பட்ட காதல் என்றால் அது புனிதப்பட்டு விடுகிறது. அதை தான் சப்ளிமேஷன் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட பெண் சிங்கம் தான் இங்கே இருக்கிற சகோதரி நிவேதிதா. நிவேதிதாவினுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது ஏராளம். கல்கத்தாவிலே பிளேக் நோய் வந்தது. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் அது என்ன நோயின்னு தெரியாது. ஏனென்றால் முற்றிலுமாக கிட்டத்தட்ட ஒழிக்கப்பட்டு விட்ட நோய். ஆனா it was as dangerous as corona. தெருவிலே ஒரு எலி செத்து கிடந்தால் அந்த தெருவிலே இருக்கிற அத்தனை பேரும் மரணமடையக்கூடிய அளவுக்கு மோசமான ஒரு இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ் அது. அப்போ ஜனங்கள் எல்லாம் அப்படியே கதறி விழுந்து காய்ச்சல்ல கிடக்குறாங்க. சகோதரி நிவேதிதா அவர்களுக்கு சேவை செய்வதற்காக கல்கத்தாவினுடைய தெருக்களிலே இறங்குகிறார். உடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அப்பெல்லாம் இந்த மாஸ்க் போட்டுக்கிறது, வேக்சினேஷன் எதுவுமே கிடையாதுங்க. அப்ப எப்ப நீ போனா உனக்கு வந்துரும் காய்ச்சல். தெருவிலே விழுந்து இந்திய மகள் ஒருத்தியோ இந்திய மகன் ஒருவனோ இறந்து கிடப்பான் என்றால் அந்த நோய் எனக்கு வந்துவிடும் என்று பயந்து வீட்டினுடைய பாதுகாப்பில் இருப்பதை விட இறங்கி அவர்களை காப்பாற்றி நானும் அந்த நோயினால் இறந்தாலும் அது புண்ணியம்தான் என்று சகோதரி நிவேதிதா பதில் சொல்லியிருக்கிறார்.
இவர்களிடமிருந்து தான் நாம் கற்க வேண்டிய பாடங்கள் பல இருக்கின்றன. டைம் இல்லை. சாவித்ரிபாய் பூலேவினுடைய படம் இருக்கிறது. அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல, நிறைய பேருக்கு தெரிந்திருக்கலாம். இந்தியாவிலே பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்கான முதல் வித்தை இட்டவரே சாவித்ரிபாய் பூலே தான். சாவித்ரிபாய் பூலே தான் பெண்களுக்கான பள்ளிக்கூடத்தை முதன் முதலில் பூனால ஆரம்பிக்கிறாங்க. பள்ளிக்கூடம் எங்க இருக்குன்னா அவங்க வீடு இருக்கிற தெருவுல இருந்து பக்கத்து தெருவுல இருக்கு. புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு? வீடு இந்த தெருவுல இருக்கு, பள்ளிக்கூடம் பக்கத்து தெரு. இந்த அம்மா தினம் பள்ளிக்கூடத்துக்கு போய் பாடம் சொல்லி கொடுத்துட்டு திரும்பி வருவாங்க. ஒவ்வொரு நாளும் காலையில் போகிற போது ஒரு பைய தோல்ல போட்டுட்டு போவாங்க. பெண்களை விட்டு பைய பிரிக்கவே முடியாதுங்க கால காலத்துக்கு. எனக்கெல்லாம் ஹேண்ட்பேக் அங்க வச்சிருக்கேன் தவிர பக்கு பக்குங்குது. இப்போ உங்க மேல ஒண்ணும் சொல்லலை, பொதுவாகவே நம்முடைய மனம் அப்படிப்பட்ட மனம். என்னென்ன இருக்கும் நம்ம ஹேண்ட்பேக்ல இருந்து நமக்கே தெரியாது. ஒரு அவசரத்துக்கு இருக்கும்னு 9 பின் இருக்கும் எல்லா பேக்லையும், கரெக்டா? கடைச்சா கிடைக்கட்டும்னு ஒரு பொட்டு வச்சிருப்போம், ஒரு பவுடர் வச்சிருப்போம், பசிச்சா தின்னலான்னு 2 பிஸ்கட் வச்சிருப்போம், வலி வந்தா போட்டுக்கலான்னு 10 மாத்திரை இல்லாத மகளிர் ஹேண்ட்பேக் உலகத்திலேயே கிடையாது. ஆனா ஒரு அவசரத்துக்கு தேடினா எதுவும் கிடைக்காது. தலைவலின்னு மாத்திரையை எடுத்து, ஓ மாத்திரை கிடைச்சிருச்சுன்னு எடுத்தா எக்ஸ்பயர் ஆயிருக்கும் ஏற்கனவே. இப்போ நமக்கு நம்மளோட உடையே பாருங்களேன், செல்போன் வச்சுக்கிறதுக்கு சௌரியம் இல்லாத உடை நமக்கு. நாம தான் போனை கீழே அடிக்கடி போறோம். எல்லா வீட்லயும் சொல்லி காட்டுவாங்களே வீட்டுக்காரங்க, போனை வாங்கி கீழே போட்டியா போட்டியா, அதுக்கு தான் உனக்கு போன் வாங்கி கொடுக்க மாட்டேன்னு நான் சொல்றேன். சொல்றாங்களா இல்லையா? தைரியமா சொல்லுங்க. ஆமா, நாமும் கீழே போடத்தான் போடுறோம், இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க கீழே போடுறதை விட நம்ம அதிகமா கீழே போடுறோம். ஆனா அதுக்கு நாம காரணம் இல்லை. நம்ம உடையில கழுத போனை வைக்கிறதுக்கே இடம் இல்லை. அவங்க நல்ல பேக்கெட்ல வச்சுட்டு கம்பீரமா இருக்காங்க, நம்ம எங்க வைக்கிறது? இப்படிதான் சுதா ரகுநாதன் கச்சேரிக்கு போயிருந்தேன்க்கா. அவங்க ஒரு அம்மா முன்னாடி வந்து பாவ ஆசையா உட்காந்துருக்கு. இவங்க ஸ்ருதி சேர்க்கறதுக்குள்ள போன் கத்துது. போன்ல ரிங்டோனை இவங்க வைக்கல, இவங்களுடைய மகன் வச்சிருக்கான். அவன் என்ன பாட்டு வச்சிருப்பான்? அந்த பாட்டு தான். இந்த மேடையில் சொல்ல முடியுமா? சொல்ல முடியும். இவங்க சுதா ரகுநாதன் பாட போறாங்க, போன் அடிக்குது அந்த பாட்டு. அந்த அம்மா பதறுது பதறுது, அது சைலண்ட்ல போடணும். பேக்கை எடுக்குதே தவிர பேகுக்குள்ள போனை எடுக்க முடியல. மொகஞ்சதாரோ ஹரப்பா சிவிலைசேஷன்ல இருந்து பழைய புதை பொருள் ஆராய்ச்சி கூட பண்ணிடலாம், பேக்ல இருந்து போனை எடுக்கவே முடியாது.
சாவித்ரிபாய் பூலேவும் பேக் வச்சிருந்தாங்க. ஆனா அந்த பேக்ல என்ன இருந்தது தெரியுமா? ஒரு புடவை, பிளவுஸ், பாவாடை. இந்த செய்தியை நான் படிச்சோன்னு நினைச்சேன், அடேங்கப்பா, பக்கத்து தெருவில் இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு இன்னொரு ட்ரெஸ்ஸா? நம்ம நினைப்போம் தானுங்க, நினைப்போமா இல்லையா? இப்போ ஒரு நாள் ஊருக்கு போறோம்னா ட்ரெஸ் சேஞ்ச் ஆஃப் ட்ரெஸ் வேணும். இல்லை சாயங்காலம் ஒரு நிகழ்ச்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அக்கா இங்கே பேசுகிறாங்க, சாயங்காலம் ஒரு நிகழ்ச்சி இருக்குன்னா அவங்க பையில இன்னொரு ட்ரெஸ், அது நியாயம். ஸ்கூலுக்கு போய் 2 மணி நேரம் பாடம் சொல்லிட்டு வர்றதுக்கு இன்னொரு புடவை இன்னொரு பிளவுஸா அப்படின்னு நான் நினைச்சேன். அப்புறம் தாங்க உண்மை தெரிஞ்சுது. ஏன் தெரியுமா இன்னொரு புடவை எடுத்துட்டு போயிருக்காங்க? அவங்க போகும்போது வழி ஒரே தெரு தான், அந்த தெரு நெடுவிலும் இருக்கிற ஒவ்வொரு வீட்லயும் இருக்கிற பெண்கள் ஆண்கள் எல்லாரும் பொம்பளை பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி மனசை கெடுக்கிறான்னு சாணியை கரைச்சு அவங்க மேல ஊத்திருக்காங்க. சாணியை கரைச்சி ஊத்தினாலும் பரவாயில்லன்னு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு பள்ளிக்கூடத்திலேயே இருக்கிற ஒரு பாத்ரூம்ல திரும்ப குளிச்சு எடுத்துட்டு வந்த புடவைய மாத்திக்கிட்டு பாடம் சொல்லி கொடுத்திருக்காங்க சாவித்ரிபாய் புலே. இன்னைக்கு இந்த கல்லூரியை பார்க்கிறேன், இந்த வளாகத்தில் எத்தனை பெண் குழந்தைகள் படிக்கிறார்கள். இந்தியா முழுவதிலும் பெண் குழந்தைகள் படிக்க வேண்டும். என்னுடைய சகோதரி சங்கீதாவை பார்க்கிறேன், எத்தனை பிரமிக்கத்தக்க உயரங்களை தொட்டிருக்கிற அந்த சகோதரியை பார்க்கிற போது எனக்கு பெருமையாக இருக்கிறது. என்னென்ன துறைகள்ல ஃபைட்டர் பிளேன் ஓட்டுறாங்க பெண்கள் இன்றைக்கு. ஜெட் ஃபைட்டர் பிளேன் ஓட்டுறாங்க நம்ம இந்தியன் ஏர்போர்ஸ்ல. எந்தெந்த துறைகளில் பெண்கள் இல்லைன்னு நீங்க சொல்லுங்க நீங்க. ஆனா இதற்கான அடிப்படை பெண்ணும் படிக்கலாம் என்கின்ற கருத்தாக்கத்தை இந்த மண்ணுக்கு கொண்டு வந்ததில் சுவாமி விவேகானந்தர் அவர்களுக்கு தான் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. எனவே இந்த மண்ணினுடைய துறவிகள் நம்மை ஆன்மீகத்தின் பக்கம் அழைத்து போனார்கள், உண்மை. ஆனால் அது மாத்திரம் அல்ல, சமூகத்திலே கடைக்கோடியிலே இருக்கிற ஏழைக்கும் கைவிடப்பட்டவர்களுக்கும் கை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த மண்ணினுடைய துறவிகள் நமக்கு சொல்லித் தந்துவிட்டு போயிருக்கிற மாபெரும் பாடம். இங்கே இருக்கிற ஒவ்வொரு பெண்மணி, நான் சொன்ன மாதிரி எல்லாரையும் பற்றி சொல்லுவதற்கு நிறைய விஷயங்களுக்கு வீரமங்கை வேலு நாச்சியார் என்னுடைய படம் இருக்கிறது. வீரமங்கை வேலு நாச்சியார் என்னுடைய படம் இங்கே இருக்கிறது. அவருடைய கதை உங்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே படம் இல்லாத ஒரு பெண்ணை பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த பெண்ணின் பெயர் குயிலி. வீரமங்கை வேலு நாச்சியாரினுடைய அந்த அணியிலே இருந்த ஒரு பெண் இருக்கா? அவங்கள அவங்க படமும் இருக்கு, அவங்க விடலை, நான் தான் சரியா பார்க்கல, ஏன்னா சேரை இப்படி போட்டுட்டாங்கன்றதுனால. அவர்களுடைய படமும் இங்கே இருக்கிறது. குயிலியை பற்றி உங்களுக்கு தெரியும். தன்னுடைய தலைவியான வீரமங்கை வேலு நாச்சியார் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உடலில் யாகத்திலே போடுகின்ற ஆகுதி போல தன்னைத்தானே கொடுத்து தன்னுடைய தலைவியை ஜெயிக்க வைத்து வெள்ளையர்களை கதி கலங்க அடித்த அந்த பெண்ணினுடைய படம் இங்கே இருக்கிறது. MS அம்மாவினுடைய படம் இங்கே இருக்கிறது. எனக்கு அக்காவெல்லாம் பார்த்தா பொறாமையா இருக்கும், என்ன அழகா பாடுறாங்க. அது கடவுள் தான் அதை கொடுக்க முடியும். நீங்க என்னதான் பிராக்டிஸ் பண்ணாலும் அந்த இசைத்திறம் என்பது மேலிருந்து கொடுக்கப்படுகிற ஒரு கொடை. MS அம்மாவுக்கு எல்லா பெருமைகளும் வந்தாச்சுங்க. இனிமே வர வேண்டிய பெருமைன்னு எதுவும் கிடையாது. எல்லா சிறப்புகளும் வந்தாச்சு, எல்லா பட்டங்களும் வந்தாச்சு. ஆனால் அதற்கு பிறகு கூட ஒரு புது பாடலை அல்லது ஒரு வழிபாட்டு பாடலை பாட வேண்டும் என்றால் எனக்கு தெரியாததான்னு அவங்க நினைக்கவே மாட்டாங்க. அதை கற்றுக்கொள்ளுவதற்கு ஒரு குருவை தேர்ந்தெடுத்து அந்த குருவிடம் வணக்கத்தோடு இவங்க போவாங்களாம். அப்ப MS அம்மா ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி, ஐயா இந்த பாடல் இது ஒரு மராத்தி அப்பங்க, இதை நான் கத்துக்கணும் உங்ககிட்ட, இல்லை இது ஒரு வடமொழி பாடல் நான் கத்துக்கணும்னு அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, அம்மாமா நான் உங்க வீட்டுக்கு வரேன், ஏன்னா இவங்க அவ்வளோ பெரிய ஆளு. MS அம்மா சொல்லுவாங்களோ, ஐயோ குரு வரக்கூடாது, குருவை தேடி எப்போதுமே மாணவிதான் போக வேண்டும், உங்க வீட்டுக்கு நான் வரேன்னு போய் 6 மாசம் 8 மாசம் கத்துக்கிட்டு அவங்களுக்கு திருப்தி வந்த பிறகுதான் பாடுவார்களாம். இப்ப நாம 2 மேடையில பேசிட்டு நாம எப்படிங்க போஸ்டர் அடிச்சுக்கிறோம்? இப்பதான் பேசியிருக்கு 2 மேடையில. பட்டிமன்ற நடுவர் அணுகவும் அப்படின்னு கார்டு கொடுக்கு. நாங்கள்லாம் 15-20 வருஷம் பேசி பயமா இருக்கு நடுவரா இருக்கிறதுக்கு. அப்போ கான்பிடன்ஸ் வேணுமானா வேணும், ஆனா கான்பிடன்ஸுக்கு பின்னாடி பணிவு இருக்கணும். அதுதான் உண்மையான தன்னம்பிக்கை. அதுதான் இந்த மண் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. உண்மையான பணிவு எங்கே இருக்கிறதோ அங்கேதான் கற்க வேண்டும் என்கின்ற ஆவல் இருக்கும். இந்த மண்ணிலே வாழுகிற பெண்கள், நீங்க இவ்வளவு பேர் இருக்கீங்க, பார்க்க பார்க்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது ஒன்று, அதிகமா நேரம் இல்லை எனக்கு. சொல்ல விரும்புவது ஒன்றே ஒன்று. இங்க இருக்கிற நான் சொன்ன மாதிரி ஒவ்வொருவரை பற்றியும் பேசலாம். இந்த மூன்றையும் இணைக்க வேண்டும். ஆன்மீகம், தேசியம், கலைகள் என்கிற கலாச்சாரம். அந்த கலைன்னு வருகிற போதே இலக்கியமும் அதிலே இணைந்துவிடும். அந்த கலையையும் இலக்கியத்தையும் பிரித்து பார்க்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. இந்த மூன்றையும் ஒருங்கே தனக்குள்ளே கொண்டதுதான் இந்த பாரத மண்ணினுடைய பெருமையும் சிறப்பும். ஒன்றிலிருந்து ஒன்றை பிரிக்கவே முடியாது. இப்போ நம்முடைய ஆன்மீகத்தில் கண்ணன் என்கின்ற கடவுள் இல்லைன்னு வச்சுக்குங்க, சும்மா ஒரு கற்பனை, கண்ணன் ஒரு கடவுளே இல்லைங்க நமக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி என்றால் இந்தியாவிலே ஒரு கலை கூட வாழ்ந்திருக்காது. ஒரு கலை. தமிழ் நிலத்திலே முருகன் என்கின்ற ஒரு கடவுள் ஒருவேளை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கும்மி என்கின்ற வடிவமே வந்திருக்காது. ஆன்மீகமும் கலைகளும் ஒன்றிலிருந்து ஒன்று பிரிக்க முடியாதவை. ஏன்? இப்ப அனிருத்தோட பாட்டை கேட்டா எனக்கு புரியல, அது சொல்லவும் பயமா இருக்கு. அனிருத்தோட பாட்டு புரியலன்னா பூமர்னு என்ன சொல்லிடுறேன். Boomer aunty. பூமர்னா என்னன்னு பல பேருக்கு தெரியாது, நல்லது அது சின்ன பிள்ளைகளுக்கு தெரியும். நமக்கு அந்த பாட்டை கேட்டா ஒரு வார்த்தை விளங்கலையே அப்படின்னு நமக்கு தோணுது. ஆனா வாயை விட்டு சொல்ல ரொம்ப நல்லா இருக்கு, பிரமாதம் தான் சொல்றேன், இல்லாட்டா என் பொண்ணு என்ன வீட்டுல சேர்க்க மாட்டேன். இப்ப அது நல்லா இருக்கான்னா நல்லா தாங்க இருக்கு, இல்லைன்னா சொல்ல முடியாது. வெஸ்டர்ன் மியூசிக் கேட்குறீங்க, நல்ல ரித்தம் இருக்கு, நல்ல பீட் இருக்கு, நல்லா இருக்கான்னா நல்லா தான் இருக்கு. ஆனா அந்த இசைக்கும் நம்முடைய இசைக்கும் இருக்கிற ஒரு சின்ன வித்தியாசத்தை யோசிச்சு பார்த்தீங்களா? நம்முடைய இசையை கேட்கிற போது கண்ணிலிருந்து கலங்கி ஒரு துளி நீர் இறங்குகிறதே, அது உலகத்தின் வேறு எந்த இசையிலும் இருக்க முடியாது. ஏனென்றால் இந்திய இசை என்பது பக்திக்காக மாத்திரமே படைக்கப்பட்டது. அப்ப பக்தியை மாத்திரம்தான் அதுல சொல்லணுமா? இல்ல, அதுல நீங்க காதலை சொல்லலாம், அதுல நீங்க நட்பை சொல்லலாம், அதுல எதை வேணா சொல்லலாம். ஆனா எதை சொன்னாலும் அதை சப்ளிமேஷன் என்று சொல்லுவார்கள். எதை நீ காதலைத்தான் சொல்ற, ஆண்டாளம்மாவோட காதலை சொல்ல முடியுமா? அதை விட காதலை சொல்ல முடியுமா? ஆனா அது மானுடர் மீது வைத்த காதல் அல்ல, அது பரம்பொருளின் மீது வைக்கப்பட்ட காதல் என்றால் அது புனிதப்பட்டு விடுகிறது. அதை தான் சப்ளிமேஷன் என்று சொல்லுவார்கள். ஒரு பூ கீழே கிடக்கிறதுங்க, நடக்கும்போது நம்ம மிதிச்சிட்டோம், பதறுவோமா? பதற மாட்டோம். பூனா கீழே விழும், நம்ம நடக்கும்போது மிதிப்போம், அதை தாண்டி போயிடுவோம். ஆனா நம்முடைய வீட்டிலே இருக்கிற அல்லது கோவிலிலே இருக்கிற ஒரு விக்கிரகத்தின் மீது சாற்றப்பட்ட பூமாலையிலிருந்து ஒரு பூ விழுந்திருக்கிறது, தெரியாம கால் பட்டா பதறோம். ஏன் பதறோம்? ஐயோ அப்படின்னு பதறோம். ஏன்? ஏனென்றால் கடவுளுக்கு படைக்கப்பட்ட எதுவுமே புனிதமாகி விடுகிறது. அதுதான் இந்த மண்ணின் கலைகளினுடைய தாத்பரியம். இந்த கலைகளோடு ஆன்மீகமும் கலந்திருப்பதுதான் இந்த மண்ணினுடைய சக்தி. இது ரெண்டும் கலந்ததுதான் நம்முடைய தேசத்தினுடைய மாபெரும் சக்தி. இல்ல, ஒவ்வொரு மொழியிலும் இதற்கு உதாரணங்கள் இருக்கிறது, ஒவ்வொரு பண்பாட்டிலும் இதற்கு உதாரணம் இருக்கிறது, ஒவ்வொரு கலாச்சாரத்திலும் இதற்கு உதாரணம் இருக்கிறது. அதை ஆண்கள் காப்பாற்ற வேண்டுமா, பெண்கள் காப்பாற்ற வேண்டுமா? பட்டிமன்றம் இல்லை இங்க, எங்க நடுவர் இல்லை, இருந்த பெல் அடிச்சு உட்காத்தி வச்சிருவாரு. இரண்டு பேருக்குமான பொறுப்பு. எனக்கு வந்து பெண்கள் தான் இதை நாங்க ஏற்கனவே நிறைய காப்பாத்திட்டு இருக்கோம். ஓவரா எங்க தலைமையில எல்லாத்தையும் வைக்காதீங்க. இப்ப இப்படி சொல்லி பெண்கள் பொறுமையில் பூமாதேவியை போன்றவர்கள் என்ன அர்த்தம்? கோவம் வந்தாலும் நீ கத்தாதான்னு நமக்கு சைலண்டா சொல்றாங்க.
இருவரும் சேர்ந்து செய்ய வேண்டிய பயணம் என்று நான் சொல்லுகின்றேன். பெண் விடுதலை என்பது ஆண்களை எதிர்த்து செய்யப்படுகிற போராட்டம் அல்ல, அது ஆணும் பெண்ணும் சேர்ந்து செய்ய வேண்டிய பயணம். பெண் விடுதலை என்பதை பற்றின சரியான விழிப்புணர்வு வேணும். முதல் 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 வேலை என்னன்னா, அக்காவுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும், இந்த 40-50களை தொட்ட பெண்கள் நிறைய பேர் வந்து எங்களை மாதிரியான பேச்சாளர்களுக்கெல்லாம் பேசுவாங்க, ரொம்ப அன்போட பேசுவாங்க, ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. அவங்க நிறைய பேர் எங்ககிட்ட கேட்குற கேள்வி என்ன தெரியுமா? தனியாகவே ட்ராவல் பண்ணுவீங்களா? நான் தனியாக தான் ட்ராவல் பண்ணுறோம். தனியாகவே பயணம் போவீங்க? ஆமாங்க. இப்போ என்ன வீட்டை தூக்கிக்கிட்டே வர்றதுக்கு நான் என்ன ஆமையா? ஆமை தான் ஓட்ட முதுகிலே தூக்கிட்டு போகும். ஆமாங்க, தனியாக. அப்போ வீட்டை யார் பார்த்துப்பாங்க? வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்க பார்த்துப்பாங்க. அதிர்ச்சி ஆயிடுவாங்க சில பேர். அது எப்படிங்க என்னால் வீட்டை விட்டு நகரவே முடியலைங்க, நீங்க மாத்திரம் எப்படியோ வர்றீங்க, பரவாயில்ல. இதுக்கு காரணம் வந்து ஆண்கள்னு பழி போடுவாங்க. எங்க வீட்டுக்காரர் என்னை எதுவுமே செய்ய விட மாட்டார், எனக்கு எவ்வளோ திறமை இருக்கு, ஒண்ணுமே என்கரேஜ் பண்ணல என்ன. அப்ப என்ன செய்றீங்க நீங்க வீட்டில்? என்ன சோறாக்கி போடுறேன், பிள்ளைங்க இருந்த மட்டும் அவங்களுக்கு தேவையானதில் செஞ்சேன், இப்போ அதாவது கிளம்பி போயிருச்சு, பிள்ளைங்க நம்ம கூடவா இருக்கு? த எம்டினஸ் சிண்ட்ரோம் என்று சொல்லுவார்கள். ஒரு கட்டத்துக்கு பிறகு பிள்ளைகள் விலகி செல்வார்கள். நம்ம என்ன செய்யறோம்? பிள்ளைகளை பார்த்து கொள்ளுவதை தவிர நம்ம வாழ்க்கையில வேற எதுவுமே இல்லைன்னு ஒரு 23 வருஷம் வாழ்ந்துட்டோம். உண்மையா இல்லையாங்க? ஏன் எப்படியுமே அந்த ஆளு கண்டுக்க மாட்டேங்கிறாரு. அவர் வராரு, கல்யாணம் ஆன புதுசுல அப்படி பேசினார் மனுஷன். எப்படி பேசினார் ஞாபகம் இருக்கா? பல பேருக்கு மறந்துருக்கும். இங்க இருக்கிற ஏஜை பார்த்தா அப்படித்தான் இருக்கு, பல பேருக்கு மறந்துருக்கும். இப்ப இருக்கிற பிள்ளைலாம் போர்வையை போத்திட்டு SMS பண்ணுது. நம்ம கண்ணை திறந்துட்டு கண்ணாடியை போட்டுட்டு SMS பண்ணாலே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வருது. நான் கல்ச்சர்னு அடிக்கிறதுக்கு பதிலாக வல்ச்சர்னு அடிச்சிட்டேன். எங்க அலுவலகத்திலிருந்து will you be a culture champion, I am happy to be vulture champion அடிச்சிட்டேன். நல்ல கண்ணாடியை போட்டு, அதுங்க ஒன்றும் வேணாம், போர்வையை போத்திக்கிட்டு பட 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 படன்னு அடி கரெக்டாக அடிக்குது. கல்யாணத்துக்கு முன்னாடி பேசிக்கிறாங்களாமா, கல்யாணத்துக்கு பிறகு நிறைய பேசினோம் தானே. எவ்வளவு வார்த்தைகள், எவ்வளவு வார்த்தைகள், எவ்வளவு முறை நீங்க சொன்னாலும் அந்த ஆளுக்கு போறாமலே இருந்தது. அது சொல்லு சொல்லுமா, என்ன சொல்லணும், என் பேரை சொல்லு, அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிருங்க, ஒரு தடவை சொல்லுங்க. இதெல்லாம் ஞாபகம் இருக்கா? போன ஜென்மத்துல நடந்த மாதிரி இருக்குல்ல.
அப்படித்தானே இருந்தீங்க? அப்படித்தானப்பா இருந்தோம். கல்யாணம் ஆகி 23 வருஷம் ஆச்சு. என்னாச்சு? அந்த ஆள் வராரு, சாப்பிட்டீங்களா? அதெல்லாம் சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு, அவ்வளவுதான். பேச்சுவார்த்தை எப்படி சுருங்கி விடல. சங்கப்பாடலில் இதை பற்றிய குறிப்பு இருக்கிறது, நம்புவீங்களா நீங்க? We think it's something that's happening to us. எங்களுக்கு தான் இது நடக்குதுன்னு நினைக்கிறோம். சங்கப்பாடலிலேயே இப்படி இருக்கு. மதுரையில இருந்து எழுதி ஒரு புலவர் எழுதியிருக்கக்கூடிய பாடல், யாருன்னு சரியா தெரியல. மரத்தினுடைய கிளைகள் அளவுக்கு இருந்த வைகை ஆற்றினுடைய வெள்ளம். இப்ப இந்த மரத்தினுடைய கிளை இங்க இருக்குல்ல, வைகையில வெள்ளம் வந்து சுத்து முத்தும் பார்த்ததில்லை, இப்ப இந்த வருஷம் தான் பார்த்தோம். அந்த அளவு வெள்ளம் வந்துதான். அந்த வெள்ளம் வந்த வைகை ஆறு வெயில் காலம் வந்த உடனே மணலாறு ஆயிடும். மணலாறுனா ஒண்ணுமே இருக்காது. நீங்க புது பண்ணி பார்த்தா கூட கையில பிசு பிசு லேசா ஈரம் ஒட்டுமே தவிர வேற தண்ணியே இருக்காது. மணலாறு ஆனது போல ஒரு காலகட்டத்தில் அப்படி பிரம்மாண்டமாயிருந்த காதல் ஒன்றுமில்லாமல் தேய்ந்து போனதுன்னு சங்கப்பாடலே இருக்கு.
அருள் சேர்ந்த நெஞ்சினார் கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் முயூவ விளக்க உரை. அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகில் இருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சம் உடையவர்களுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் நிறைந்த நெஞ்சத்தவர்க்கு இருட்டான துன்ப உலகமாகிய நரகம் புகும் நெருக்கடி இல்லை. கலைஞர் விளக்க உரை. அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமை எனும் இருள் சூழ்ந்த துன்ப உலகில் உழலமாட்டார். அருள் சேர்ந்த நெஞ்சினார் கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் முயூவ விளக்க உரை. அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகில் இருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சம் உடையவர்களுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் நிறைந்த நெஞ்சத்தவர்க்கு இருட்டான துன்ப உலகமாகிய நரகம் புகும் நெருக்கடி இல்லை. கலைஞர் விளக்க உரை. அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமை எனும் இருள் சூழ்ந்த துன்ப உலகில் உழலமாட்டார். அருள் சேர்ந்த நெஞ்சினார் கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் முயூவ விளக்க உரை. அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகில் இருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சம் உடையவர்களுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் நிறைந்த நெஞ்சத்தவர்க்கு இருட்டான துன்ப உலகமாகிய நரகம் புகும் நெருக்கடி இல்லை. கலைஞர் விளக்க உரை. அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமை எனும் இருள் சூழ்ந்த துன்ப உலகில் உழலமாட்டார். அருள் சேர்ந்த நெஞ்சினார் கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் முயூவ விளக்க உரை. அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகில் இருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சம் உடையவர்களுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் நிறைந்த நெஞ்சத்தவர்க்கு இருட்டான துன்ப உலகமாகிய நரகம் புகும் நெருக்கடி இல்லை.
கலைஞர் விளக்க உரை. அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமை எனும் இருள் சூழ்ந்த துன்ப உலகில் உழலமாட்டார். அருள் சேர்ந்த நெஞ்சினார் கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் முயூவ விளக்க உரை. அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகில் இருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சம் உடையவர்களுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் நிறைந்த நெஞ்சத்தவர்க்கு இருட்டான துன்ப உலகமாகிய நரகம் புகும் நெருக்கடி இல்லை. கலைஞர் விளக்க உரை. அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமை எனும் இருள் சூழ்ந்த துன்ப உலகில் உழலமாட்டார்.